இன்ஸ்டாகிராமில் அதிக ஃபாலோயர்களை கொண்ட பூனை கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தல். இன்ஸ்டாகிராமில் அதிக ஃபாலோயர்களை கொண்ட மாடல் அழகிகள், கிரிக்கெட் வீரர்கள், ஹீரோ ஹீரோயின்கள், ஏன் இன்ஃப்ளூயன்சர்கள் பற்றியெல்லாம் கூட கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அதிக ஃபாலோயர்களை கொண்ட பூனையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆம், நாலா என்ற ஒரு பூனை இன்ஸ்டாகிராமில் அதிக ஃபாலோயர்களை கொண்ட பூனை என்று கின்னஸ் உலக சாதனையை படைத்துள்ளது. நாலா ஒரு சியாமிஸ் டேபி கலவையை சேர்ந்த பூனை. கலிபோர்னியாவின் லாஸ் ஏஞ்சல்ஸிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காஸ்ட்ரேக் அனிமல் ஷெல்டரில் இருந்து 4 மாத குட்டியாக நாலாவை வாரிஸ்ரீ மெத்தா சிட்டிபான் என்பவர் தத்தெடுத்து வந்தார். அதன் பின்னர் நாலாவின் புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் பகிர்வதற்கு ஆரம்பித்தார். நாலாவின் அகன்ற நீல நிற கண்கள் சோசியல் மீடியாவில் கிடுகிடுவென பார்வையாளர்களை ஈர்க்க ஆரம்பித்தது. அதன் விளைவாக தற்போது 2 வயதாகும் நாலாவை 4.5 மில்லியன் பேர் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர்ந்து வருகின்றனர். தற்போது நாலா இன்ஸ்டாகிராமின் பவர்ஃபுல் இன்ஃப்ளூயன்சராகவும் வலம் வருகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் லவ் நாலா என்ற பெயரில் பூனை உணவு பிராண்ட் மூலமாகவும் ஒரு வணிக சாம்ராஜ்யத்தையே கட்டமைத்துள்ளது. அது மட்டுமின்றி பிசஸ், ஃப்ரிஸ்கீஸ், பாவ் சிபிடி, ஹூலு, லிட்டர் ரோபோ ஆகிய பிராண்டுகளும் நாலாவை ஸ்பான்சர் செய்கின்றன. இந்த நிறுவனங்களின் ஒரு போஸ்டை தனது இன்ஸ்டாகிராமில் பதிவிட நாலாவிற்கு $8,683 வழங்கப்படுகின்றதாம். பணம் சம்பாதிப்பது மட்டுமின்றி தனது social media பாப்புலாரிட்டியை வைத்து விலங்குகளை பாதுகாப்பது தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரங்களையும் இந்த செல்லக்குட்டி பூனை செய்து வருகின்றது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.